உலகத்தில் கோடி சாமிகள், கோடி தெய்வங்கள் இருக்கலாம். எல்லா தெய்வத்துக்கும் மேலானவர் சிவம். பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், விநாயகர், பல சித்தர்கள், பல கோடி ஞானிகள், பல அருளாளர்கள் எல்லாருக்குமே அருள் வழங்கக்கூடியவர் சிவம். சிவமே தமிழ், சிவமே அருள், சிவமே ஜோதி, சிவமே அண்டம், சிவமே பஞ்சபூதம், சிவமே கருணை, சிவமே தாய், சிவமே தந்தை, சிவமே எல்லாம். எல்லாமே சிவம். சிவமே உன் உயிர், சிவமே உன் மூச்சு, சிவமே உன் உடம்பு, சிவமே உன் ஊன் நாடி, சிவமே உன் உதிரம், சிவமே உன் அண்டம், சிவமே உன் பிண்டம், சிவமே எல்லாம். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, நேசனே தேனார் அமுதே சிவபுரனே.